MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு Trichy Soundararajan இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம், வணக்கம்.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நிறுவன உறுப்பினர்களில் ஒருவராக நீங்க இருக்கீங்க. ஏறக்குறைய நிறுவப்பட்ட அந்த சமயத்துல இருந்த அந்த நிறுவன உறுப்பினர்கள்ல இப்போ இருக்கிறது நீங்க மட்டும்தான் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆமா, நான் மட்டும்தான் இருக்கிறேன், பாக்கி யாரும் இல்லை.
MGR அவர்களுடைய காலத்துல 2 முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கீங்க.
ஆமா, ஆமா.
நிறைய நெருங்கி பழகி இருப்பீங்க MGR கூட. உங்ககிட்ட இப்போ சமீப அரசியல்ல நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் துரைமுருகன் அவர்கள் சில கருத்துக்களை பேசியிருக்கிறார். அவருடைய கருத்துக்கள்ல இருந்து சில தெளிவுகளை நான் பெற விரும்புகிறேன். துரைமுருகன் அவர்கள் பேசும் பொழுது ஒரு விஷயத்தை குறிப்பிடுறார். புதிய தலைமுறை தொலைக்காட்சிக்கு ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறார். அதுல சொல்றாரு, MGR அவர்கள் தன்னுடைய இறுதி காலத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை திராவிட முன்னேற்ற கழகத்துடன் இணைத்து விட எண்ணிக்கொண்டிருந்தார். ஆனா அதுக்குள்ள அவரை க்ளோஸ் பண்ணிட்டாங்க அப்படின்ற ஒரு கருத்தை சொல்றாரு. எப்படி பாக்குறீங்க இந்த கருத்தை முதல்ல?
MGR பத்தி சொல்றதுன்னா ஆரம்பத்துல நான் ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். 1977 ஆட்சி பிடிச்ச உடனே MGR என்ன பண்ணார், முதல் முதல்ல அவர் பண்ண வேலை வந்து நம்ம சென்னையில நந்தனத்துல இருக்கிற ஹவுசிங் போர்டுக்கு எதிரில் ஒரு பெரிய பில்டிங் இருக்கு. அந்த பில்டிங்க்கு கலைஞர் மாளிகைன்னு பேர் வச்சிருந்தாங்க. ஒரே நாள்ல PWD கூப்பிட்டு அதை ஒரே இரவுல அதை எடுத்துட்டு பெரியார் மாளிகை, இன்னைக்கும் அது பெரியார் மாளிகை தான் இருக்கு. ஏன் இதை நான் சொல்ல வரேன்னா, MGR ஐ பொறுத்தவரையில் கருணாநிதி கட்சிக்கும் தனக்கும் அளவற்ற துரோகம் செய்து விட்டார் என்கின்ற எண்ணம் அவர் ஆரம்பத்தில் அவர் பதிந்து விட்டது. தன்னை வீழ்த்துவதற்கு எல்லா விதமான முயற்சிகளையும் கருணாநிதி செய்தார் என்பதிலேயும் அவருக்கு ஆத்திரம், தனிப்பட்ட முறையில ஆத்திரம் இருந்தது. இதையெல்லாம் மறைத்து வைத்துக் கொண்டுதான் அவர் ஆட்சி பீடத்தில் வந்தார். அவர் தேர்தல் 67 தேர்தல் முடிந்த பிற்பாடு என்ன நடந்தது என்று சொன்னால், பிஜு பட்நாயக் ஒரிசாவினுடைய முதலமைச்சர், அவரை கலைஞர் கருணாநிதி அவரை அணுகி எப்படியாவது இயக்கத்தை இரண்டையும் ஒன்றாக்கி விட வேண்டும், இல்லாவிட்டால் எதிர்காலத்தில் தனக்கு வாழ்க்கையே இல்லை, அரசியலே இல்லாமல் போய்விடும் என்பதனால் பயந்து கொண்டு போய் பிஜு பட்நாயக்கை பொதுவாக அமைத்து அவரை விட்டு MGR இடத்துல பேச வைக்கிறார். MGR இடத்துல பேசுகிற பொழுது MGR அவர்கள் முதல்ல அவர் சொல்வதெல்லாம் உள்வாங்கிக் கொண்டு மீண்டும் நாளை நான் சொல்கிறேன் என்று சொல்லிவிட்டு அடுத்த நாள் வேலூரிலே ஒரு பொதுக்கூட்டத்திலே போய் இந்த உடன்பாட்டிற்கு நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், இது நடக்கிற காரியம் இல்லை என்பதை மிக தெளிவாக வேலூர் பொதுக்கூட்டத்திலேயே MGR அறிவித்து விட்டார். இதுதான் நடந்த நிலைமை. அதற்கு பிறகு எந்த காலத்திலும் MGR திமுகவோடு இணைய வேண்டும் என்று அவர் நினைத்ததில்லை. இன்னும் சொல்லப்போனால் குறிப்பாக இந்த துரைமுருகன் எப்பொழுதுமே பொய் சொல்வார், நக்கல் பண்ணுவார், கிண்டல் பண்ணுவார், எல்லாத்தையும் மறைப்பதற்கு அது அவருடைய உடம்புல போடுந்த குணம், அதை யாராலும் மாற்ற முடியாது. அந்த வகையில அவர் இப்பொழுது என்ன சொல்கிறார் என்று சொன்னால், MGRோடு இருந்தவர்கள் யாரும் விவரமாக சொல்ல மாட்டார்கள் என்று கருதியோ, அல்லது உண்மை தெரியாமல் போயிட வேண்டும் என்று கருதியோ, அல்லது ஸ்டாலினுக்கு உகந்த வகையில பேச வேண்டும், கட்சியை இணைத்து விட வேண்டும் என்று பேசுவதன் மூலமா திமுகவை வலுவாக்க வேண்டும் என்ற எண்ணத்திலோ இப்பொழுது ஒரு புதிய புதிய பொய்யை மிக தாராளமாக அவர் கூறியிருக்கிறார். என்ன பொய் என்று சொன்னால், MGR இறப்பதற்கு 2 நாட்களுக்கு முன்னாலே அவர் இணைத்து விட வேண்டும் என்று கருதியாக சொல்லுகிறார். நான் கேட்கிறேன், MGR அவர்கள் இறப்பதற்கு முன்னாலேயே உடல்நிலை சரியாக இல்லாத சூழ்நிலையில் அவர் ஒரு உயில் எழுதியிருக்கிறார். அந்த உயிலில தெளிவாக அவர் திமுகவை பற்றி எதையுமே சொல்லவில்லை. இந்த இயக்கத்தை நடத்த வேண்டும், நடத்துவதற்கு அன்றைய தினம் பல்வேறு காரணங்களால் நடத்த இயலாமல் போனால் இதை குருடர் செவிடர் பள்ளிக்கு இந்த சொத்துக்களை இணைத்து விட வேண்டும் என்று எழுதினாரே தவிர திமுகவோடு இணைய வேண்டும் என்று சொல்லவில்லை. அப்படி சொல்ல வேண்டிய அவசியம் புரட்சித் தலைவர் MGRக்கு இல்லை. காரணம், அவர் அமெரிக்காவிலேயே வைத்தியம் செய்து கொண்டிருந்த நேரத்திலே படுத்துக்கொண்டே இங்கே தமிழகத்திலே வெற்றி பெற்று தமிழகத்தினுடைய முதலமைச்சராக உருவானார்கள் என்பதுதான் வரலாறு. அவ்வளவு பெரிய வரலாற்றுக்கு சொந்தக்காரர் ஏன் கருணாநிதியினிடத்திலே அதிமுகவை இணைக்க வேண்டும் என்று அவர் கருதுவார் என்பது சாதாரண சராசரி அறிவுள்ளவன் கூட ஏற்றுக்கொள்ள மாட்டான். இந்த மிகப்பெரிய பொய்யை எப்படியோ சொல்லிவிட்டால் யாராவது ஒரு 10% 20% நம்புவார்கள் என்று கருதி கொண்டு பொய்யை அவிழ்த்து விடுகின்ற மன்னர் நம்முடைய மதிப்பிற்குரிய துரைமுருகன் அவர்கள் அந்த பொய்யை இந்த நேரத்தில் அவிழ்த்து விடுகிறார். இந்த பொய்யை எந்த தொண்டனும், அதிமுக தொண்டன் எந்த தொண்டனும் ஏற்றுக்கொள்ள மாட்டான். காரணம், MGR அவர்களை பற்றி அந்த தொண்டர்கள் மிகப்பெரிய உயர்ந்த எண்ணத்தோடு இருக்கிறார்கள். அதோடு அவருடைய உள்ளத்தை உணர்ந்தவர்கள் இருக்கிறார்கள். யாராலும் அந்த எண்ணத்தை மாற்ற முடியாது. பொய்யை சொல்வதன் மூலமாக துரைமுருகன் ஏதோ அரசியல் அத்தனையும் தெரிந்தவர் என்று காட்டிக்கொள்ள முயலலாமே தவிர சொல்லுவது பூராவும் பொய். இதுல கொஞ்சம் 1% கூட உண்மை இல்லை என்பதை நான் தெளிவாக அறிவேன். MGR உள்ளத்தை மிக தெளிவாக அறிந்தவன் என்ற முறையில சொல்கிறேன். இந்த எண்ணம் MGRக்கு எந்த காலத்திலும் ஏற்படவில்லை. அதற்குத்தான் முதலிலேயே சொன்னேன், MGRுடைய உள்ளம் எப்படி இருந்தது என்பதற்கு அடையாளம் தான் 77 ஆட்சி படம் அமர்ந்ததும் முதல் வேலையாக முதல் நாள் இரவு அங்கே கருணாநிதி மாளிகை என்று இருந்ததை எடுத்துவிட்டு உடனே பெரியார் மாளிகை என்ற அந்த மாளிகையை மாற்றினார்கள் என்பதிலிருந்து MGRுடைய உள்ளம் எப்படி இருந்தது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளலாம்.
MGR அவர்கள் முதலமைச்சர் பதவியை கொஞ்சம் சிரமமா கருதினார், அது அவரால கவனிக்க முடியல அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தையும் அவரு சொல்லியிருந்தார்.
இல்ல, அந்த மாதிரி நம்பிக்கையற்றவர் அல்ல MGR. MGR அமெரிக்காவிலிருந்து வந்ததும் அமைச்சரவையிலிருந்து அத்தனை அமைச்சர்களையும் நீக்கிவிட்டு தனி மனிதராக முதலமைச்சராக மட்டுமே இருந்த காட்சியை நாம் கண்டிருக்கிறோம். காரணம், அவ்வளவு அவருக்கு தன்னம்பிக்கை இருந்தது, தன்னாலே எத்தனையும் செய்ய முடியும் என்று கடைசி இறுதி வரையில் அவர்களுடைய மரண மூச்சு விடுகின்ற வரையில் அவருக்கு அந்த நம்பிக்கை இருந்தது. கடைசி நாள் வரையில அவர் நினைத்ததை செய்து கொண்டேதான் இருந்தார் என்பதற்கு ராஜீவ்காந்தி அழைத்து வந்த அந்த கத்திப்பாராவிலே ஒரு கூட்டத்தை நடத்திய அந்த நிகழ்ச்சி வரையில் நீங்கள் கவனித்தால் நிச்சயமாக எந்த காலத்திலும் MGR க்கு அந்த நம்பிக்கை இல்லாமல் போகவில்லை. MGR ஓட உயர்ந்த தைரியமானவர்கள் உலகத்தில் இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து.
இந்த பிஜு பட்நாயக் அவர்கள் எதற்காக இப்படி ஒரு இணைப்பை ஏற்படுத்த முயற்சி செய்தார்? அந்த சூழல் என்ன நடந்தது?
பிஜு பட்நாயக்கினுடைய காலடியிலே போய் கருணாநிதி விழுந்து விட்டார் என்பதை உலகம் அறிந்த ஒன்று. அவர் சொன்னதற்காக தயவு அந்த தாட்சண்யத்திற்காக அவர் வந்து அந்த ஏற்பாட்டை முயற்சித்தார்கள். ஆனால் MGR அவர்கள்
கருணாநிதி அவர்கள் போயிட்டு இணைப்புக்காக பிஜு பட்நாயக் கிட்ட பேசினார், நீங்க பண்ணுங்க அப்படின்னு.
ஆமா ஆமா, அவரை வச்சுதான் எப்படியாச்சும் சொல்லி ரெண்டையும் இணைச்சிட்டா தன்னுடைய வாழ்க்கை வசதியாக போய்விடும் என்று கருதினார். திராவிட முன்னேற்ற கழகத்தையே இன்றைய தினம் அது திராவிட முன்னேற்ற கழகமாக இல்லை. 69ல அண்ணா மறைந்ததற்கு பின்னாலே அது திமுக இல்லை. பெயர் பலகை வைத்துக் கொண்டு தன்னுடைய குடும்பத்திற்காக சகலத்தையும் செய்து கொண்டு இன்றைய தினம் ஆட்சி பீடத்தை ஏதோ மன்னர் ஆட்சி போல நடத்தி கொண்டிருக்கிறார்களே தவிர இவர்களுக்கு மக்களுடைய ஆட்சியை நடத்த வேண்டும் என்கிற எண்ணம் MGR கருணாநிதியிடம் இல்லை, இப்பொழுது இருக்கிற அவருடைய வாரிசுகளுடைய உள்ளத்திலேயும் இல்லை. இது ஏதோ அவங்களுடைய பரம்பரை சொத்து என்று கருதி கொண்டு இந்த இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இதிலிருந்து நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது, இந்த ஆட்சியை பிடிப்பதற்காக எதையும் செய்வதற்கு கருணாநிதி சரியாக இருந்தார். அதனுடைய விளைவுதான் பட்நாயக்கிடத்திலே போய் இதையெல்லாம் சொல்லி எப்படியாவது இணைத்து விட வேண்டும் என்று அவர் முயற்சி செய்தார் என்பதுதான் வரலாறு.
MGR பேச்சுவார்த்தைக்கு உடன்பட்டு பேச்சுவார்த்தை வரைக்கும் போனாரா?
MGR பட்நாயக்கிடத்திலே பேசினார், பிஜு பட்நாயக்கிடத்திலே பேசினார், சொன்னார். அதுக்கு பிறகு யோசிப்போம் என்று சொன்னார். அதுக்கு பிறகு மறுநாளே அதை வேலூரிலே ஒரு பெரிய பொதுக்கூட்டத்திலே பகிரங்கமாக போட்டு உடைத்து விட்டார். தாட்சண்யத்துக்காக பிஜு பட்நாயக்கிடத்துல பேசினாரே தவிர அவர் உள்ளத்திலே ஒரு மயிரில அளவு கூட அவருடைய உள்ளத்திலே எந்த காலத்திலும் இந்த நினைப்பு இருந்ததில்லை என்பதை நான் உணர்வேன். அதற்கு 1000 காரணங்கள் உண்டு. ஒவ்வொரு நிலையிலேயும் அவரை வீழ்த்துவதற்கு கருணாநிதி முயற்சித்தார் என்று அவருடைய உள்ளம் அவரிடத்திலே சொல்லிக்கொண்டேதான் இருந்தது. அவர் அந்த நிலையிலிருந்து மாறவில்லை என்பது தான் வரலாறு.
கட்சி மாறினாலும் MGR க்கும் கருணாநிதி அவர்களுக்கும் இடையே நட்பு தொடர்ந்துகிட்டு தான் இருந்தது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
அதுதான் பெரிய விஷயம். என்ன விஷயம் என்று சொன்னால், நட்பு என்பது வெளியிலே காட்டுவார்களே தவிர உள்ளுக்குள் அவர்களுக்குள் இருந்த பகைமை உணர்வு. அதற்கு உதாரணம் தான் நான் சொல்வது. நந்தனத்திலே இருக்கிற அந்த ஹவுஸ் வீட்டு வசதி வாரியத்துக்கு எதிரிலே உள்ள கட்டடத்தில் இந்த தினம் போய் பாருங்கள், பெரியார் மாளிகை என்று இருக்கும். ஆனால் MGR ஆட்சிபீடம் அமர்வதற்கு முதல் நாள் வரையில் அது கருணாநிதி மாளிகை என்று இருந்தது. ஒரே இரவில் அதை எடுத்தார் என்று சொன்னால் அவருடைய உள்ளத்திலே எந்த அளவிற்கு அவர் கருணாநிதி பற்றி எண்ணிக்கொண்டிருந்தார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவருடைய உள்ளத்தில இருந்ததை வெளியிலே காட்டாமல் வெளி உலகத்திற்கு அவர் நாகரிகமாக நடந்து கொண்டார். அது நாகரிகத்தின் காரணமாக.
சமீபத்துல ஒரு திரைப்படத்துல கூட பார்த்தேன், இந்த MGR அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து வெளியேறியதற்கு முக்கிய காரணம் அவர் கணக்கு கேட்டதல்ல, பதவி கேட்டார் கருணாநிதி கிட்ட, ஒரு குறிப்பிட்ட அமைச்சர் பொறுப்பு கேட்டார், அந்த இலாக்கா கிடைக்காதனால் பிரச்சனை பண்ணாரு அப்படின்னு. அந்த விஷயம்
இல்லை, இதெல்லாம் தேவையில்லாத ஒன்று. இன்னும் இதற்கு அப்பால் ஒரு மிகப்பெரிய காரணம் இருக்கிறது, அதை நான் சொல்ல விரும்பவில்லை. தனிப்பட்ட முறையிலே MGRக்கு கருணாநிதி எந்த அளவிற்கு துரோகத்தை இழைக்க வேண்டும், எரிச்சல் ஊட்ட வேண்டும், அவமானப்படுத்த வேண்டும், அசிங்கப்படுத்த வேண்டும் என்கின்ற முயற்சிகளை எல்லாம் கருணாநிதி எடுத்துக்கொண்டிருந்தார் என்பதை உண்மை வரலாறு தெரிந்தவர்கள் அதை புரிந்து கொள்வார்கள். இப்பொழுது நான் அதை சொல்வதற்கு விருப்பப்படவில்லை.
இப்போ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி திமுகவுல MGR இருந்தார்.
அதுதான் உண்மையான காரணம்.
திமுகவுல MGR பயணிக்கும் பொழுதே கருணாநிதி முதலமைச்சரா இருக்கிறார். எதனால MGR அவர்களுக்கு அந்த ஒரு பொறுப்பு கிடைக்கல?
MGR அவர்கள் பதவிக்கு முதலில் வர வேண்டும் என்று அவர் கருதவில்லை. அன்றைய சூழ்நிலையில கருணாநிதி போய் அவரிடத்துல அந்த பழைய நட்பின் காரணமாக அல்லது இருந்த சூழ்நிலையின் காரணமாக கருணாநிதியை MGR ஏற்றுக்கொண்டு அந்த சட்டமன்ற உறுப்பினர்களை தயாரித்தார். ஆனால் அதே நேரத்தில் அண்ணா காலத்தில் உருவான பொதுக்குழு இருந்தது. 130 பேர் நாங்கள் எல்லாம் இருந்தோம். 130 பேரில் ஏறக்குறைய 100க்கும் மேற்பட்டவர்கள் கருணாநிதியை வெறுக்கக்கூடியவர்கள் தான் அன்றைய தினம் இருந்தார்கள். சொல்லப்போனால் கோவி செழியன் இருந்தார், பாகனேரியில வெள்ளப்பன் இருந்தார், ST Somasundaram இருந்தார். தமிழ்நாட்டில எல்லா மூலை முடுக்குகளும் யாரும் கருணாநிதி ஏற்றுக்கொள்ளவில்லை. காரணம், ஆட்சி பீடத்தில் இருந்த கருணாநிதி பல்வேறு தவறுகளை செய்தார். அண்ணாவால் வெறுக்கப்பட்ட மதுவிலக்கை ரத்து செய்து மதுவிலக்கை கொண்டு வந்து சாராய கடைகளை திறந்தார். அண்ணா சட்டமன்றத்திலே குறிப்பிட்டார். கருத்திருமன் எதிர்கட்சி தலைவர், காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் கேட்கிறார், நீங்கள் மதுவிலக்கில் உங்கள் கொள்கை என்ன என்று கேட்டபொழுது அண்ணா தெளிவாக சொன்னார், இந்த அரசாங்கம் பிச்சை எடுத்து நடத்துகின்ற நிலைமை வந்தாலும் மதுவிலக்கை நான் ரத்து செய்ய மாட்டேன், அதனுடைய கொடுமை எனக்கு தெரியும், குடும்பங்கள் சிதைந்து போகும் என்று சொன்னார். இந்த தினம் தமிழகத்தில ஏறக்குறைய 30% பெண்கள் தங்களுடைய கணவனை இழந்து இருக்கிறார்கள், விபத்துக்களிலே இழந்து இருக்கிறார்கள், சாராயத்தின் மூலமாக இழந்திருக்கிறார்கள். இவைகளையெல்லாம் பற்றி இன்றைய தினம் ஆட்சி பீடத்தில் இருக்கிறவர்கள் வாயை திறக்கவில்லை. ஆனால் அவர்களிடத்துல ஆயிரம் லட்சக்கணக்கில் கொள்ளையடித்து விட்டு இன்றைய தினம் அவர்களுக்கு 1000 ரூபாய் 2000 ரூபாய் தருகிறார்கள். இந்த இதை நான் தெளிவாக சொல்கிறேன். ஒரு குவார்டர் பாட்டிலினுடைய அடக்க விலை 10 ரூபாய் 50 காசு.
விற்பனை செய்ய அரசாங்கம் விற்பனை செய்வது 150 ரூபாய். அந்த குவார்டரை குடிப்பது ஏழைகள் தான். ஏழைகளுக்கு ஒவ்வொரு முறையும் 140 ரூபாய் கொள்ளையடித்து விட்டு, ஒவ்வொரு நாளும் கொள்ளையடித்து விட்டு மாதத்திற்கு 1000 ரூபாய் அந்த குடும்பங்களுக்கு தருகிறேன் என்று சொன்னால் எந்த அளவிற்கு அந்த மக்களை ஏமாற்றுகிறார் என்பதை அந்த மக்கள் உணர வேண்டும்.
துரைமுருகன் அவர்கள் வார்த்தைக்கு வார்த்தை MGR காட்ஃபாதர் அப்படின்னு பேசுறாரு. ரொம்ப அந்யோன்யமா இருந்தார் அப்ப MGR அவர்களோட.
முதல்ல இவருக்கு வந்து வசதி இல்லாம ஏழையாக அந்த காட்பாடி பகுதியில சுற்றி கொண்டிருந்த போது அவரை திமுகவினுடைய இயக்கத்தில் இருந்த தோழர்கள் இவரை அண்ணா MGR இடத்துல அறிமுகப்படுத்தி வசதி இல்லை, படிக்க வைப்பதற்கு வசதி இல்லை என்று சொன்ன பொழுது அதற்கு ஏற்பாடு செய்து அந்த செலவினை ஏற்றுக்கொண்டவர் MGR. ஆனால் துரைமுருகனுடைய எண்ணம் என்ன என்று சொன்னால், எங்கே இருந்தால் வசதியாக இருக்கலாம், ஆட்டம் போடலாம் என்று எண்ணுவாரே தவிர அவருக்கென்று ஒரு நல்ல உள்ளம் இருப்பதாக நான் ஆரம்பத்திலிருந்து கண்டுகொள்ளவில்லை. காரணம், திராவிட முன்னேற்ற அறிஞர் அண்ணா அவர்களுடைய எண்ணம் இன்றைய தினம் முழுமையாக பாழ்படுத்த விட்டு வருவதற்கு பின்னாலே துரைமுருகன் போன்றவர்கள் இன்னும் அங்கே இருக்கிறார்கள். அவர்களுக்கு பின்னாலே இருந்து கொண்டு இன்றைய தினம் கொள்ளையடிக்கிறார்கள் என்று சொன்னால், இது கொள்ளையடிப்பதற்காகத்தான் அவர்கள் எல்லாம் பொது வாழ்க்கைக்கு வந்திருக்கிறார்கள் என்பதை உலகம் அறிந்த விஷயம். ஆகவே அதனால் எந்த இடத்துல இருந்தால் அதை செய்ய முடியுமோ அந்த இடத்திற்கு லாலிபடுவதற்கு துரைமுருகன் என்றைய தினமே பின்வாங்கியதில்லை என்பதுதான் என்னுடைய எண்ணம்.
இல்ல, துரைமுருகன் சொல்றாரு, MGR அவர்கள் தனிப்பட்ட முறையில கூப்பிட்டும் என்னுடைய கொள்கை திராவிட இயக்க கொள்கை, என்னுடைய தலைவர் அண்ணா கலைஞர் அப்படின்னு நான் சொல்லிட்டு போனதா சொல்றேன். அந்த அளவுக்கு கொள்கையில உறுதியா நின்னு பயணிச்சாரா துரைமுருகன்?
72க்கு முன்னாலேயே 69ல அண்ணா மறைந்ததற்கு பின்னால் 71 வரை திமுக ஒழுங்காக இருந்தது. 71 தேர்தலுக்கு பிறகு நடந்த கொள்ளைகள் அது பற்றி தான் சர்க்காரியா கமிஷன்ல MGR அவர்கள் ஒரு 30-32 குற்றச்சாட்டுகளை சர்க்கார் கமிஷன்ல கொடுத்தார்கள். அந்த வழக்கு நீண்டு வந்த பொழுதுதான் இந்திரா காந்தி இடத்திலே கருணாநிதி சரணடைந்து அந்த வழக்கை ஒன்றுமில்லாமல் செய்து விட்டார்கள். அப்படி செய்கிற பொழுதுதான் கச்சத்தீவை அந்த அம்மா தைரியமாக இலங்கைக்கு தாரை வார்த்தார்கள். அப்பொழுது இவர்களாலே வெளிப்படையாக எதை ஏதோ பெயருக்கு எதிர்ப்பதாக காட்டினார்களே தவிர, ஆனால் வெளிப்படையாக அதை தீவிரமாக எதிர்த்து இருப்பார்கள். ஆனால் கச்சத்தீவு பறிபோ இருக்காது, மீனவர்கள் வாழ்வு அழிந்திருக்காது என்பதுதான் என்னுடைய கருத்து.
அப்போ ஒட்டுமொத்தமா நேற்றைய துரைமுருகனுடைய அந்த பேச்சை நீங்க எப்படிதான் பாக்குறீங்க?
துரைமுருகனுடைய பேச்சை நான் எப்பொழுதுமே சட்டை செய்வதில்லை. காரணம், அவர் ஒழுங்காக எந்த காலத்திலும் அவர் சுயநலத்தினுடைய அடிப்படையில என்ன பேச வேண்டுமோ அதெல்லாம் பேசுவார், மற்றவர்களை கிண்டல் செய்வார், நக்கல் செய்வார், கருணாநிதிக்கு தகுந்த மாதிரி பேசுவார். அங்கே இருப்ப எப்பொழுது ஸ்டாலினுக்கு தகுந்த மாதிரி அவர் பேசிக்கொண்டு இருப்பாரே தவிர அவருக்கென்று சரியான உள்ளம், நியாயமான உள்ளம், நேர்மையான உள்ளம் அவரிடத்துல என்றைய தினமே இருந்தது கிடையாது என்பதுதான் உலகறிந்த உண்மை.
இல்ல, சில நேரங்கள்ல இப்ப அதிமுக ஒரு சில காலகட்டங்கள்ல பலவீனப்படும் பொழுதும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல நமக்கான அந்த மாற்று இயக்கம், நாம் சித்தாந்தம் சார்ந்த கட்சினா திமுக அப்படின்னு தோணுமா?
பொதுவா திமுகவுல அண்ணா அவர்கள் கொள்கை தொண்டர்களை கொள்கை மறவர்களாக ஏற்பாடு செய்தார். ஆரம்பத்துல கட்சி ஆரம்பிக்கிற பொழுது அவர் என்ன சொல்லி அழைத்தார் என்று சொன்னால், உழைக்கிறவர்கள் வாருங்கள், பிழைக்கிறவர்கள் வராதீர்கள் என்று சொல்லிதான் ஒரு இயக்கத்தையே உருவாக்கினார். இன்னும் சொல்லப்போனால் ஒரு அண்ணாவினுடைய ஒரு புத்தகத்தில் அவர் தெளிவாக இருக்கிறார், குடியாட்சி கோமான் என்கிற புத்தகத்தில் இருக்கிறது, ஒரு இயக்கத்தை நீ உருவாக்கி ஆட்சி பீடத்தில் அமர்த்தி விட்டு அதோடு உன்னுடைய பணி முடிந்து விட்டதாக கருதாதே, கூர்ந்து கவனித்துக் கொண்டிரு, தவறு நேர்ந்தால் சுட்டிக்காட்டு, மேலும் தவறு நேர்ந்தால் தட்டிக்கேள், மேலும் தவறு நேர்ந்தால் அதை அழிப்பதற்கு போராடு என்கிறார். இதுதான் அண்ணா. ஒரு தலைவன், தலைவனோட கட்சி பெரிது, கட்சியோட கொள்கை பெரிது, கொள்கைக்காக தான் கட்சி, கட்சிக்காக தான் தலைவன் என்று. இன்றைய தினம் திமுகவிலோ அண்ணா திமுகவிலோ இருக்கிற எத்தனை பேருக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆரம்ப கால கொள்கைகள், சட்ட திட்டங்கள் தெரியும் என்று நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அவ்வளவு விவரம் இன்றைய தினம் மேலோட்டமாக இருக்கிறார்கள். இருக்கிற தொண்டர்களை பற்றி நான் தவறாக சொல்லவில்லை, தொண்டர்கள் நன்றாகத்தான் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களை வழி நடத்துகிறவர்கள் தவறானவர்களாக இருந்து டெல்லி பீடத்திற்கு அடிமையாகி இருக்கிறார்கள். நேரடியாக அடிமையாக இருக்கிறவர்கள் இருக்கிறார்கள், மறைமுகமாக அடிமையாக இருக்கிறவர்களும் இருக்கிறார்கள். அதனால்தான் நாடு அந்த அளவிற்கு குட்டிச்சுவராகி கொண்டிருக்கிறது. இதை மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள். எத்தனை காரணங்கள் சொன்னாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தை அதனுடைய தொண்டர்களே தனிப்பட்ட முறையில் பேசுகிற பொழுது எங்களிடத்தில் எவ்வளவு ஆதங்கப்படுகிறார்கள் என்பதான் எங்களுக்கு தெரியும். நாங்கள் நகரத்திலும் இருக்கிறேன், கிராமத்திலும் இருக்கிறேன், கிராம பகுதியில் இருக்கிற தொண்டர்கள் என்னோடு இணைந்து இருக்கிறார்கள், நகரத்தில் இருக்கிறவங்களும் இருக்கிறார்கள். எல்லார் மனதிலேயும் ஒரு நல்லெண்ணம் இல்லாமல் வேற வழியின்றி அந்த இயக்கத்தில் இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை.
சமீபத்துல முன்னாள் அமைச்சர் பொன்னையன் அவர்களை நான் பேட்டி கண்டேன். அப்போ ஒரு விஷயம் சொன்னாரு. அண்ணா இறப்புக்கு பிறகு ஆட்சி அமைக்கிறப்போ MGR அவர்களுக்கு அதிக எம்எல்ஏக்களுடைய செல்வாக்கு பலம் இருந்தது, ஆனா கலைஞர் அவர்களுக்கு கம்மியா தான் இருந்தது. இருந்தாலும் MGR அவர்கள் விட்டு கொடுத்தார் அப்படின்னு சொல்றாரு. அந்த கருத்து உண்மையா?
MGR கிட்ட தான் இருந்தது. அதை தான் கருணாநிதி MGR கிட்ட போய் ராமாபுரத்துல போய் உட்கார்ந்து அவர்கிட்ட இது பண்ணி இது பண்ணி அந்த அவருடைய MGR உடைய ஆதரவை பெற்றுதான் இவர் முதலமைச்சர் ஆனார். முதலமைச்சர் ஆனதற்கு பின்னாலே அந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் கையில இருக்கிறார்கள் என்ற தைரியத்தில் MGRஐ இவ்வளவு செல்வாக்குள்ளவர் நம்மிடத்தில் இருந்தால் எதிர்காலத்தில் எந்த காலத்திலும் நமக்கு ஆபத்து வரக்கூடும் என்று கருதி அந்த செல்வாக்கை அழிப்பதற்கு, அதற்காக தான் திரைப்படத்துறையில அவருடைய மகனை எல்லாம் விட்டு பிள்ளையோ பிள்ளை என்கின்ற படம், அந்த படத்துல MGRுடைய அந்த ஒப்பனைகளை எல்லாம் போட்டு மூன்று தமிழ் வந்ததும் உன்னாலன்றோ என்கின்ற MGRக்குரிய பாடல்களைப் போல எல்லாம் போட்டு எவ்வளவோ ஆட்டம் போட்டு பார்த்தார். ஆனால் அதையெல்லாம் மீறி மக்களிடத்துல MGRக்கு இருந்த செல்வாக்கு அதிகமானது.
அப்ப கலைஞர் அவர்களுக்கு விட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் எதற்கு MGRக்கு இருந்தது?
அப்பொழுது அரசியலில் அவர்தான் அமைச்சராக இருந்தார், அதுக்கு பிறகு கொடுத்தாங்க. அதுதான் உண்மை அன்றைய தினம் இருந்த நிலைமை. இன்னொன்று நான் இந்த நேரத்தில் சொல்ல விரும்புகிறேன். பேரறிஞர் அண்ணா அவர்கள் காலத்திலே கூட அண்ணா அவர்களுடைய பணி தொண்ட அவரை சுற்றி ஏறக்குறைய நூற்றுக்கணக்கானவர்கள் அவருக்கு இணையாக அடுத்த ரேங்க்ல இருந்தார். ஆனால் இந்த அவர் திமுகவினுடைய பிரச்சாரம் குடிசைக்குள் போகவில்லை. அது அண்ணாவுக்கு பெரிய கவலையாக நாடகத்தின் மூலமாக திரைக்கதை கொண்டு வந்து பார்த்தாலும் முடியவில்லை. அதற்கு யார் சரியான ஆள் என்று பார்த்துதான் MGRஐ அண்ணா அவர்கள் மனதிலே நினைத்துக் கொண்டிருந்த பொழுது நடிகமணி TV Narayanasamy அவர்கள் MGR அவர்களை அழைத்து வந்து அண்ணாவிடத்திலே அறிமுகப்படுத்தி இயக்கத்திலே சேர்த்த பொழுதுதான் அண்ணா அவர்கள் சொன்னார்கள், இந்த கனி யாருடைய மடியிலே விழப்போகிறதோ என்று நான் எண்ணியிருந்தேன், என்னுடைய மடியிலே விழுந்தது, நான் எடுத்து என்னுடைய இதயத்திலே வைத்துக் கொண்டேன், அது இதயக்கனி என்று பேரறிஞர் அண்ணா அவர்கள் குறிப்பிட்டார்கள். அதற்கு காரணம், அந்த குடிசை பகுதிக்குள்ளே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கைகள் பரவுவதற்கு MGR அவர்கள் மிகப்பெரிய காரணமாக இருந்தார் என்பதுதான் வரலாறு.
MGR 3 முறை முதலமைச்சர் ஆனார். MGR அவர்கள் இருக்கின்ற வரை கருணாநிதி அவர்களால் மீண்டும் ஆட்சியை அமைக்க முடியவில்லை. என்ன காரணம் சார்?
ஆமா,
அந்த சூழல் எப்படி இருந்தது?
MGRஐ பற்றி மக்களிடத்தில் இருந்த மிகப்பெரிய நல்ல எண்ணம். MGR சட்டமன்றத்தில் ஒரு முறை சொன்னார், நானோ என்னுடைய உறவினர்களோ யாரோ இந்த நாட்டிலோ அல்லது வெளிநாட்டிலோ ஒரு அங்குலம் இடம் வாங்கியதாக நிரூபித்தால் நான் இந்த சட்டமன்றத்திலே தூக்கில் தொங்குவதற்கு தயார் என்று சொன்னார். MGR இருந்தவரை எந்த விதமான ஊழலும் நடைபெறவில்லை, லஞ்சமும் இல்லை. ஆனால் MGRக்கு முன்னால் இருந்த கருணாநிதி செய்யாத ஊழலே இல்லை, செய்யாத தவறுகளே இல்லை. கட்சியே தன்னுடைய குடும்ப கட்சியாக மாற்றிவிட்டார். இன்னும் சொல்லப்போனால் 72 என்று 71 கடைசியில திருச்சியில ஒரு மாநாடு, திமுக மாநாடு. அப்பொழுது நான் பொதுக்குழுவில இருந்தேன். அப்பொழுது ஒரு புத்தகம், ஒரு 48 பக்கத்துல ஒரு புத்தகம் வெளியிட்டு அதுல சொல்லியிருந்தேன், திமுக என்பது திருவாரூர் மு கருணாநிதியினுடைய இயக்கமா, மகளிர் பிரிவு தயாளு கருணாநிதி தலைவர், பாராளுமன்றத்திற்கு மாறன் தலைவர், மாணவர்களுக்கு ஸ்டாலின் தலைவர் என்று சொன்னால் இது என்ன திருவாரூர் குடும்பத்துக்கு சொந்தமான இயக்கமா என்று ஒரு புத்தகமே போட்டு அவருடைய கையிலே கொடுத்து விட்டு அந்த பொதுக்குழுக்கே நானும் பொதுக்குழு உறுப்பினர் என்ற முறையில அங்கேதான் இருந்தேன். அப்படித்தான் அது மாற்ற ஆரம்பித்து விட்டார். என்றைக்கோ 71க்கு பிறகு திமுகவை சொந்த சொத்தாக மாற்றுவதற்கு எல்லா விதமான ஏற்பாடுகளும் செய்து அவருடைய குடும்ப உறுப்பினர்கள், குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேரையும் உள்ளே பதவியிலே கொண்டு வந்து சேர்த்தாரே தவிர இன்னும் அவருக்கு நெருக்கமாக இருந்த எடுபிடிகளை அதிலே ஒருவர் தான் துரைமுருகனாக மாறிவிட்டார். அப்படிப்பட்டவர்களை எல்லாம் வைத்துக் கொண்டுதான் அவர் ஆட்டம் போட்டார். அதை எப்படி MGR ஏற்றுக்கொள்ள முடியும்? அதனாலேதான் MGR அவர்கள் கருணாநிதியினுடைய செயலை பார்த்துவிட்டு அதற்கு பின்னாலே அந்த இயக்கத்தில் நடைபெற்ற தவறுகளை சுட்டிக்காட்டி சர்க்காரியா கமிஷனில் கொடுத்தார்கள். கூட்டம் போட்டு கணக்கு கேட்டேன் என்று சொன்னார். கணக்கு கேட்டதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம். அதை விட மிகப்பெரிய விஷயம், அவர்களுக்குள்ளே நடந்தது, அதை வெளியிலே சொல்ல முடியாது. ஆகவே நீங்கள் இதுல எந்த வகையிலும் கருணாநிதியை MGR ஏற்றுக்கொள்வதற்கு எந்த காலத்திலும் அவர் வெளியிலே வந்ததிலிருந்து எந்த நிலையிலும் எந்த காலத்திலும் அவருக்கு அவசியமும் ஏற்படவில்லை. அப்படிப்பட்ட நினைப்பு அவருடைய உள்ளத்திலே இருந்ததும் இல்லை.
நிறைவா கேள்விங்க சார். இப்போ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சமீப காலங்கள்ல அதிக அளவுல கொள்கைகள்ல சமரசம் செய்யறதா சில விமர்சனங்கள் வருது. MGR காலத்து அதிமுக, தற்போதைய அதிமுக எப்படி பாக்குறீங்க உங்களுடைய அனுபவத்துல இருந்து?
என்னை பொறுத்தவரையில் MGR காலத்து அதிமுக வேறு, இப்பொழுது இருக்கிற அதிமுக நேர் முரணானது. உங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்கிறேன். பாராளுமன்ற 57-62 இடையில் பாராளுமன்றத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக 2 உறுப்பினர்கள் இருந்தார். ஒருவர் சொல்லின் செல்வர் சம்பத் அவர்கள், இன்னொருவர் திருவண்ணாமலை தர்மலிங்கம். சம்பத் அவர்களை கண்டு டெல்லி பாராளுமன்றமே அரண்டது என்று சொன்னால் அது மிகையாகாது. இன்னும் சொல்லப்போன சம்பத் அவர்கள் நேருவினுடைய அலுவலகத்துக்கு ஒரு கடிதம் அனுப்புகிறார். அன்றைய தினம் ஜனாதிபதியாக இருந்த ராஜேந்திர பிரசாத் தமிழ்நாட்டிற்கு வருகை தருவதாக இருந்தது. அவர் வருகிற இடமெல்லாம் நாங்கள் கருப்பு கொடி காட்டுவோம் என்று சொன்னேன். காரணம், இந்தி புகுத்தப்படுகின்ற சூழ்நிலையில் அதை எழுதி கொடுத்து வந்தார். அப்பொழுது எழுதி கொடுத்து விட்டு அவர் விமான நிலையத்துக்கு வந்து விட்டார். அந்த கடிதத்தை கண்ட ஜவஹர்லால் நேரு அவர்கள் பதறிப்போய் சம்பத் எங்கே இருக்கிறார் என்று தேடி அவரை நிறுத்தி அவரிடத்திலே இந்தி பேசாத மக்கள் விரும்புகிற வரையில் நாங்கள் இந்தியை புகுத்த மாட்டோம் என்று உத்தரவாதம் அளிக்கிறேன் என்ற ஒரு கடிதத்தை சொல்லி அனுப்பினார். நான் சொல்வது என்னென்றால், ஒரு சம்பத்துக்கு ஒரு நேரு அந்த அளவுக்கு பதறி போய் கொடுத்தார் என்று சொன்னால், அன்றைய தினம் திமுக நேர்மையாக இருந்தது, நாணயமாக இருந்தது, முறையாக இருந்தது. யாராலும் குறை சொல்ல முடியாத ஒரு இயக்கமாக பேரறிஞர் அண்ணா அவர்கள் தலைமையிலே இயங்கிற்று. அதனால்தான் அவர்கள் பயந்தார்கள். ஆனால் இன்றைய தினம் 40 பேர் அங்கே இருக்கிறார்கள். இவர்களுடைய சொல் அங்கே என்ன நிலை, எவ்வளவுதான் இவர்கள் பேசினாலும் அங்கே என்ன நிலை ஏற்படுகிறது என்பது உலகம் அறிந்த உண்மை. அதற்கு காரணம் ஊழலும் லஞ்சமும் தான் இவர்களை அவர்களுடைய நிலையிலிருந்து தாழ்த்தி விட்டது என்பது என்னுடைய கருத்து.
சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.